புரட்டாசி மாசம் அப்படின்னாவே வந்து நிறைய சிறப்புகள் இருக்கும். பின்னாடி இருக்க ரீசன்ஸ்லாம் என்ன அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இந்த புரட்டாசி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை வரும், அதே மாதிரி மகாலய பட்சம் வரும், சரஸ்வதி பூஜை வரும், இந்த நவராத்திரி குழு வரும். இந்த மாதிரி பல்வேறு விதமான ஒரு சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த புரட்டாசி மாதத்துல வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மலை போன்ற துன்பங்கள் கூட பனி போல நீங்கக்கூடிய தகுதி மிகுதியாக கிடைக்குது அப்படிங்கிறதான் முக்கியமான அம்சமா இருந்துட்டு இருக்குது.
வணக்கம் நேயர்களே, Rajayogam டிவி ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில பல்வேறு விஷயங்களை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். ஸோ இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில என்ன கேள்வி பார்க்க போறோம் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம Rajayogam Dr.K.Ram சாரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில என்ன கேள்வி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப புரட்டாசி மாசம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ புரட்டாசி மாசம் அப்படின்னாவே வந்து நிறைய சிறப்புகள் இருக்கும். அதுல முக்கியமா இந்த வந்து சனிக்கிழமை அப்போதான் வந்து நம்ம வந்து பெருமாளை வந்து வழிபடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுல இருக்கிற ஆஹ் பின்னாடி இருக்க ரீசன்ஸ்லாம் என்ன அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பொதுவாகவே இந்த தமிழ் மாதம் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது புரண்டு உருண்டு அழுதவர்களுக்கு புரட்டாசி மாதம் திரண்ட செல்வத்தை கொடுக்குது அப்படின்னு சாஸ்திர ரீதியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. இந்த புரட்டாசி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை வரும், அதே மாதிரி மகாலய பட்சம் வரும், சரஸ்வதி பூஜை வரும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவராத்திரி குழு வரும். இந்த மாதிரி பல்வேறு விதமான ஒரு சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த புரட்டாசி மாதத்தில் ஓரளவு விரதம் இருந்து எவ்வளவு பெரிய கடுமையான வேண்டுதல் இருந்தாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மலை போன்ற துன்பங்கள் கூட பனி போல நீங்கக்கூடிய தகுதி மிகுதியாக கிடைக்குது அப்படிங்கிறதான் மாத சாஸ்திர சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொடுக்கப்பட்டுள்ள முக்கியமான அம்சமா இருந்துட்டு இருக்குது. இதே புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை நாள்ல வந்து பிரார்த்தனை வச்சுக்க சொல்லி, இதே புரட்டாசி மாசத்துல எவ்வளவோ தெய்வங்கள் இருந்தால் கூட பெருமாள் வழிபாடு வச்சுக்க சொல்லி சாஸ்திரம் நமக்கே வந்து மிகப்பெரிய அம்சமாக அமைப்பாக தீர்க்கமாக சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது எல்லாம் வல்ல எம்பெருமான், ஏழு மலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஏழு மலையான் திருப்பதி என்ற அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த எல்லாம் வல்ல எம்பெருமான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை நாள்ல தான் ஜனனமானாரு, அவதரிச்சாரு. அப்போ பெருமாள் பிறந்த கிழமையாகிய சனிக்கிழமை நாள்ல, பெருமாள் பிறந்த மாதமாகிய அதாவது இந்த புரட்டாசி மாசத்துல அதே பெருமாளை வந்து வழிபாடு வச்சுக்கும் பொழுது உங்களுக்கு பெரிய தனம் கிடைக்கக்கூடியது, வேண்டிய வரம் கிடைக்கக்கூடியது, நீங்காத துன்பங்கள்ல நிவர்த்தி கிடைக்கக்கூடியது, காசு பணம் அப்படிங்கிறது வந்து வருமானத்தோடு கூடிய வெகுமானம் கிடைக்கக்கூடியது, எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் அதுல செலவுகள் இல்லாத சேமிப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல தாத்பரியங்கள் இந்த புரட்டாசி மாசத்துல கிடைக்குது. ஒருவர் எந்த வயசாக இருந்தாலும் அந்த வயசுக்கு தகுந்த வளங்களையும் நலங்களையும் வாரி வாரி வழங்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த பெருமாள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகளுக்கு உண்டான சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. அதுல வந்து கோடி கோடியாக கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அனுகிரகம் அல்லது ஆதாயம் அல்லது ஆசீர்வாதம் இந்த புரட்டாசி மாசத்துல கிடைக்குது அப்படிங்கிறதான் யதார்த்தமா இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே புரட்டாசி மாசத்துல வந்து சனிக்கிழமை நாள் அப்படிங்கிறத விட புரட்டாசி மாதம் முழுவதுமே வந்து ஏதாவது ஒரு பெருமாள் சன்னதியில வந்து வழிபாடு வச்சுக்கிறது, புரட்டாசி மாதம் முழுவதுமே வந்து சைவ உணவுகளை மட்டுமே உட்கொண்டு அடுத்தவங்க கிட்ட வந்து துன்புறுத்தாம, அடுத்தவங்க கிட்ட கோபப்படாம, அடுத்தவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாம முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யலாம் அல்லது அடுத்தவர்களுக்கு ஆறுதல் சொல்லி எல்லாம் வல்ல எம்பெருமான் அந்த பெருமாளை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பெரிய காரியங்கள், பெரிய பெரிய காரிய சித்தி, பெரிய பெரிய நற்காரியங்கள் கிடைக்கக்கூடிய நன்மையான விஷயங்களை உண்மையாகவே சந்திக்க முடியும்.
பொதுவாவே வந்து புரட்டாசி மாசத்துல வந்து பெருமாளை வந்து வழிபடலாம். அது முக்கியமா வந்து சனிக்கிழமை வந்து வழிபட்டா வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ எந்த மாதிரி நம்ம வந்து பெருமாளை வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வந்து வழிபடலாம் சார்?
பொதுவாகவே பெருமாளை வந்து பெரும் சத்தத்தோடு கோவிந்தா கோவிந்தா என்று நமஸ்காரம் செய்வது, கோவிந்தா சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து வாயில உறக்கச் சொல்லி வந்து பெருமாளை வந்து வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பான ஒரு விஷயமாக பொதுவாக எல்லோருக்குமே தெரிந்த விஷயமா வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த பெருமாளை ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக இருந்தாலும் அவர்களை காப்பாற்றக்கூடிய வல்லமை பொருந்திய அந்த பெருமாளை சனிக்கிழமை நாட்கள்ல வந்து வழிபாடு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அம்சமாக சனிக்கிழமை நாட்கள்ல சுத்தமாகவே, அதாவது அசைவ அசைவம் எடுத்துக்காம சைவ உணவுகளை மட்டுமே உட்கொண்டு காய்கறி சம்பந்தப்பட்ட, வெஜிடபிள் சம்பந்தப்பட்ட அல்லது கனி வகையில வந்து உணவாக எடுத்துக்கிட்டு அந்த சனிக்கிழமை நாள்ல வந்து பெருமாளுக்கு வந்து படையல் போடக்கூடியது. பொதுவாகவே மற்ற தெய்வங்களுக்கு வந்து பொங்கல் வைக்கிறது அல்லது வேறு விதமான விஷயங்களை வந்து நம்ம வழிமுறைகளை வச்சிருப்போம். பெருமாளை பொறுத்தளவுக்கு பெருமாளுக்கு தழுகை சோறு கொடுக்கக்கூடிய அமைப்புல கிராமப்புறங்களில் சொன்ன மாதிரி பெருமாளுக்கு படையல் போடுவது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். எந்த மாதிரி சனிக்கிழமை நாள்ல உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு சாப்பாடு, சாம்பார், ரசம் அப்படிங்கிற அமைப்புல வந்து பொதுவாகவே புளியோதரை போடலாம், பொங்கல் போடலாம். அதுல சக்கரை பொங்கல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா இருக்கிற அம்சத்துல வச்சுக்கிட்டு சனிக்கிழமை பெருமாளுக்கு தள வாழை இலை என்று சொல்லக்கூடிய நுனி வாழை இலையில வந்து படையல் போட்டு தழுகை போட்டு வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி புரட்டாசி மாதம் வரக்கூடிய நாலு அல்லது ஐந்து சனிக்கிழமைகள்ல வந்து இந்த மாதிரி பெருமாளுக்கு படையல் போடுறது அப்படிங்கிறத விட மூன்றாவது சனிக்கிழமை வந்து படையல் போடுறது நல்லதா இருந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை அன்னைக்கே வந்து நீங்கள் பெருமாளுக்கு படையல் போட்டு அந்த படையல் அளவு உண்டான அந்த பதார்த்தத்தை, அந்த சாப்பாடை வந்து யாராவது ஒருவருக்கு தானம் பண்ணக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லதா இருந்துட்டு இருக்குது. அதுவே மூன்றாவது வாரம் வரும் பொழுது, மூன்றாவது சனிக்கிழமை வரும் பொழுது இந்த தழுகை சோறு என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த இந்த பெருமாளுக்கான படையலை வந்து உங்களுடைய வீட்டிலேயே பெருமாள் படத்துக்கு முன்னாடி இந்த மாதிரியான, அதாவது தள வாழை இலை என்று சொல்லக்கூடிய நுனி வாழை இலையில வந்து தயிர் சாதம், லெமன் சாதம் சம்மந்தப்பட்டது, அதாவது புளி சாதம், அதே மாதிரி தயிர் சாதம், இந்த மாதிரி அல்லது பருப்பு சாதம், இந்த மாதிரி பல்வேறு வகையில ஐந்து வகையான சாதங்களை கொடுக்கலாம். அதுல தேங்காய் சாதம் வந்துட்டு இருக்கலாம், பால் சாதம் வந்துட்டு இருக்கலாம். ஐந்து வகையான சாதங்கள் அல்லது மூன்று வகையான சாதங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த பெருமாளுக்கு படையல் போடும் பொழுது கண்டிப்பாக சர்க்கரை பொங்கல் அப்படிங்கிறது முக்கியமாக இடம் பெறக்கூடிய அம்சமா இருந்துட்டு இருக்கும். மூன்றாவது சனிக்கிழமை இந்த சர்க்கரை பொங்கலும் சேர்ந்து பெருமாளுக்கு படையல் போட்டு, பெருமாளுக்கு எந்தெந்த சமையல் பதார்த்தங்களை படையல் போட்டீங்களோ அந்த படையலை வந்து யாராவது ஒருவருக்கு வந்து வயிறார சாப்பிட வச்சு அவரை வந்து நீங்க அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய பெருமாள் சம்பந்தப்பட்ட இந்த சனிக்கிழமை நாட்கள்ல புரட்டாசி சனிக்கிழமை மூன்றாவது சனிக்கிழமையில வந்து இந்த மாதிரி பெருமாளுக்கு படையல் போட்டு அந்த படையல் இருக்கக்கூடிய பதார்த்தத்தை யாராவது ஒரு பெரியவருக்கு நீங்க சாப்பிட வச்சு வயிறார அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா அவர் கொடுக்கக்கூடிய அந்த வாழ்த்து மிகப்பெரிய ஆசீர்வாதங்களாக, ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களாக பரிணமிக்குது அப்படிங்கிறதான் யதார்த்தமான விஷயம் வந்துட்டு இருக்குது. அதாவது புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உண்டான பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமை நாளில் படையல் போட்டு யாராவது ஒருவருக்கு வந்து இந்த மாதிரி சமையல் சம்பந்தப்பட்ட பதார்த்தங்களை வந்து அன்னதானம் செய்யும் பொழுது அவர் யாராவது ஒருவராக வந்தால் கூட பெருமாள் அவர் வடிவில் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறார் அப்படிங்கிறதான் அற்புதமான விஷயம் வந்துட்டு இருக்குது. அதனால எவ்வளவு வேலை இருந்தாலும், எவ்வளவு உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு பிரச்சனை இருந்துட்டு இருந்தால் கூட இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுக்காக விரதம் இருந்து பெருமாளுடைய நாமாவளியை அடிக்கடி சொல்லி உங்களுடைய வீட்டில் பெருமாளுக்குன்னு கொஞ்சம் நெய் விளக்கு ஏற்றி வச்சு உங்களுடைய வீட்டையே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு படையல் போடக்கூடியது. புரட்டாசி மாதம் வரக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமை அல்லது ஐந்தாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு படையல் போட்டு வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா விழி விதுங்கி நிற்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வழி கிடைக்கும் அப்படிங்கிறதான் புரட்டாசி மாத சாஸ்திர சம்பந்தப்பட்ட சம்பிரதாயம் சம்பந்தப்பட்ட சாஸ்திர ரீதியான உண்மையா இருந்துகிட்டு இருக்குது.
என்ன நேயர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு உங்களோட முழு ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் வெறும் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். இது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேல இருக்க பெல் பட்டன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.